ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம். கூட்டுறவு வங்கியில் வேலை பார்த்த கூட்டுறவு வங்கியில் வேலை பார்த்த பாலசுப்ரமணியன் பாலசுப்ரமணியன் தர்மபுத்திரனை பாலசுப்ரமணியன் தர்மபுத்திரனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். இருவரின் சொத்துக்களை இருவரின் சொத்துக்களை கையகப்படுத்து, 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 கையகப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே,
ஈடித்துறையே, ஈடித்துறையே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
ஈடித்துறையே, ஈடித்துறையே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
விவசாயிகளின் வயிற்றில் தான், விவசாயிகளின் வயிற்றில் தான்,
விவசாயிகளின் வயிற்றில் தான்.
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
திருப்பி கொடு, திருப்பி கொடு, திருப்பி கொடு, திருப்பி கொடு. தங்க நகைகளை திருப்பி கொடு, தங்க நகைகளை திருப்பி கொடு. வழக்கில் சேர், வழக்கில் சேர், வழக்கில் சேர், வழக்கில் சேர். டிஆர் மற்றும் ஜேஆர் அதிகாரிகளை, டிஆர் மற்றும் ஜேஆர் அதிகாரிகளை வழக்கில் சேர், வழக்கில் சேர். விடாதே, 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 விடாதே. துணை போன, துணை போன முத்தூட் வங்கி அதிகாரிகளை, முத்தூட் வங்கி அதிகாரிகளை சிறைப்படுத்து, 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 சிறைப்படுத்து. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். கூட்டு கொள்ளை முயற்சி செய்த, கூட்டு கொள்ளை முயற்சி செய்த கூட்டுறவு சங்க பதிவாளர்களை, கூட்டுறவு சங்க பதிவாளர்களை விடமாட்டோம், விடமாட்டோம். முத்து முத்தூட் வங்கி அதிகாரிகளை விடமாட்டோம், விடமாட்டோம். திருப்பி கொடு, திருப்பி கொடு, திருப்பி கொடு, திருப்பி கொடு. ஏழை விவசாயிகள் நகைகளை திருப்பி கொடு, திருப்பி கொடு.
திருட்டு கூட்டுறவு சங்கத்தை கண்டித்து மிக சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் ஆரூர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களே, மதுரை மாவட்ட செயலாளர் இரா காளிமுத்து காளிமுத்தண்ணன் அவர்களே, எங்கள் தலைவரின் கனவை நினைவாக்கும் வகையில் இது குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் போராடுவதற்குண்டாய் உண்டான விடுதலை சிறுத்தைகள் கட்சி அல்ல, இது எல்லோருக்குமான கட்சி என்று நிரூபிக்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய தோழர்களே, அன்புக்குரிய தோழர்களே, இந்த திருட்டு கூட்டுறவு சங்க பிரச்சனை இங்கு மட்டும் நடக்கவில்லை. மாண்புமிகு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா டிசம்பர் அஞ்சில் என்று மறைவுற்றார்களோ அன்றைய தினம் முதல் தமிழ்நாடு தமிழ்நாடு எங்கும் இந்த திருட்டு கூட்டுறவு சங்கம் மிக விவசாய மக்களை ஏழை மக்களிடம் களவாடி செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது இதே கூட்டுறவு சங்க சங்கத்தில் ஏழை கூலி விவசாயிகள் அடகு வைத்த நகையை இருநூத்தி எண்பது கிராம் அந்த நகையை அன்றைய தினம் வங்கி மேலாளர் விடுமுறை என்று சொல்கிறார்கள், துணை மேலாளர் விடுமுறை என்று சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் அவர்கள் விடுமுறையான ஒரு சமயத்தில் எந்த அடிப்படையில் அந்த நகை எடையாளர் அந்த நகையை எடுத்து வந்து முத்தூட் பேங்கில் அடகு வைத்தார்? ஒரு சாமானிய சாமானியன் இதே முத்தூட்டில் இரண்டு பவன் மூணு பவன் வைத்தால் பில் இருக்கிறதா, இது சரியான நகையா என்று ஆயிரம் கேள்விகள் எழுப்பப்படுகிறது. முத்தூட்டில் மட்டுமல்ல, எல்லா வங்கிகளிலும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருநூத்தி எண்பது பவன் நகையை ஒரே நேரத்தில் அடகு பெற்றது. அந்த முத்தூட் வங்கியையும் இந்த வழக்கில் சேர்க்க வேண்டும். இன்னும் இந்த இருநூத்தி எண்பது கிராம் மட்டும்தான் அடகு வைத்துள்ள அடை திருடி அடகு வைத்துள்ளார்களா, இன்னும் எவ்வளவு நகை அடகு வைத்துள்ளார்கள் என்று அமலாக்க பிரிவை சிபிஐ ஆய்வு செய்ய வேண்டும். இதே போன்றுதான் விருதுநகரிலும் நடந்தது. நான் மதுரை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளேன். அப்ப வழக்கு தொடுத்துள்ள போது தலைமை நீதிபதி அவர்கள் என்ன சொன்னார்? நீங்கள் வரக்கூடாது, பாதிக்கப்பட்டவர்கள் வர வேண்டும் என்று சொல்லி வழக்கை தள்ளுபடி செய்தார்கள். நான் உடனே பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து சென்ற போது நான் இன்னும் வழக்கு நிலுவையில் இருக்கிறது, அடுத்த வாரம் அது நம்பராகும்.
ஏன் என்று சொன்னால் தொடர்ந்து இது போன்ற திருட்டு சம்பவங்களை யார் வேணாலும் அந்த குற்ற சம்பவங்களை எடுத்துரைத்து பொதுநல வழக்காக தொடுக்கலாம். ஆனால் இப்பெல்லாம் இப்படியெல்லாம் தடை பண்ணும் போது இந்த திருட்டு நாய்களுக்கு மிகவும் ஏதுவாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறில் இதே போன்றுதான் தேனி, ஜெயமங்கலம், பெரியகுளம் போன்ற வங்கிகளில் ப்ரொடியூஸ் மார்க்கெட்டிங் லோன் என்ற பெயரில் ஐநூத்தி பத்து கோடி ரூபாய் கையாடல் செய்தனர். அந்த ஐநூத்தி பத்து கோடி ரூபாய் விடுதலை சிறுத்தை எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைப்படி நான் தான் பொதுநல வழக்கு தொடுத்து ஆறு வங்கி மேலாளர்கள் சூசைட் பண்ணி விட்டார்கள். சூசைட் பண்ணுவதை நான் அந்த போராட்டத்தை நான் பின்வாங்கவில்லை. எனக்கு பணம் தருகிறேன் என்று சொன்னார்கள். என்னால் என்னை நம்பி பாதிக்கப்பட்டு விடுதலை சிறுத்தை கட்சி எழுச்சி தமிழர் அண்ணன் தலைமையில் வந்தவர்களுக்கு நீதி வழங்கி விடுங்கள், நீங்க கொடுக்கும் பணம் தேவையில்லை, அவர்களுக்கு என்றாவது பிரச்சனை வரும் என்று நான் உடனே போராடி அந்த ரிசர்வ் பேங்க் வரை போராடினேன். இதே போன்று அல்ல தலைவர்களே, இந்த பாதிக்கப்பட்டவர்கள் வெளிநாடு போய் போய் உல்லாசமாக இருந்து கொண்டு கடந்த ஒன்பது வருடங்களாக இந்த ஏழை கூலி தொழிலாளர்கள் ஒன்று இறந்திருப்பார்கள் என்று மறந்திருப்பார்கள் என்று இந்த திண்ணக்கமாக இதே ஊரில் அடுக்குமாடி குடியிருப்பில் தன்னுடைய மகன் பேரிலும் மனைவி பேரிலும் சொத்தை பதிவு செய்து நம்மளை கேட்பதற்கு யார் இருக்கிறார் என்று ஏளனமாக உள்ளார். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறார் என்று மறந்து விட்டார்கள். ஆனால் அன்புக்குரிய காவல்துறை நண்பர்கள், இதே போன்ற விருதுநகரில் ஒரு பெரிய நகைக்கடை நிருபர் நகைக்கடை நிருபர் நகைகளை பூரா பெரிய பெரிய அளவில் கையாடல் செய்து விட்டு குற்றாலத்தில் போய் சூசைட் பண்ணி இறந்து விட்டார். சூசைட் பண்ணி இறந்து விட்டார் என்று மனைவி மக்கள் எல்லாம் சந்தோஷமாக நமக்கு பிரச்சனை முடிந்து விட்டது. ஏனென்றால் நம்ம களவாண்ட நகையெல்லாம் மனைவி மக்களுக்கு சொத்து சேர்த்து விட்டோம் என்று நிம்மதியாய் சேர்ந்து விட்டார் என்று அவர் போய்விட்டார். இவர்கள் நாம் எப்படியாவது இதை வைத்து பொழைத்துக் கொள்ளலாம் என்று இந்த மற்ற வேலைகளை தொடங்கினார்கள். நாங்கள் இதே போன்று விருதுநகர் எஸ்பி அலுவலகத்தில், பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் மனு கொடுத்து அவர் மனைவி பேரிலும் மகன் பேரிலும் மருமகன் பேரிலும் சொத்தை எழுதி வைத்துள்ளார். அவர்கள் எந்த ஒரு வருமானம் ஈட்டவில்லை, எந்த ஒரு வருமானம் பார்க்கவில்லை. பல கோடி ரூபாய் சொத்து இவர்களுக்கு எப்படி வந்தது? அவன் களவாடி விட்டு செத்து சென்று விட்டான். ஆனால் பொதுமக்கள் ரோட்டில் நிற்கிறார்கள். அதை சப்தி பண்ணி கொடுங்கள் என்று அந்த மகன் மகள் எல்லாரும் மீது நாங்கள் வழக்கு பதிவு செய்து சொத்தை இப்ப இது சப்தி பண்ண சப்தி பண்ணி அவருடைய வங்கி கணக்கை முடக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த தர்மபுத்திரன் எப்படியெல்லாம் பேர் இவர்களுக்கு வைத்திருக்கிறார்கள், தர்மபுத்திரன் பாலசுப்ரமணியன், இதே இது போன்ற களவுகளை ஒரு தாழ்த்தப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன் என் சமுதாயத்தை சேர்ந்தவன் ஒருத்தன் செய்திருந்தால் இந்த அரசோ இந்த பொதுமக்களோ பொறுத்திருப்பார்களா? ஆனால் இன்று எல்லா மக்களுக்காக இந்த விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக நாங்கள் போராடி கொண்டிருக்கும் அன்புக்குரிய தோழர்களே. ஆனால் இந்த முன்னூத்தி எண்பது இருநூத்தி எண்பது கிராம் நகை, முப்பத்தஞ்சு பவன் நகை கண்டிப்பாக எங்களுக்கு இந்த ஏழை விவசாயிகளுக்கு வர வேண்டும். வரவில்லை என்றால் நாங்கள் தலைமைச் செயலர் வரை கொடி பிடிக்க நாங்கள் தயங்க மாட்டோம் எங்கள் எழுச்சி தமிழர் தலைமையில். ஆனால் தலைவர்களே, இது குற்றவாளி, முதல் குற்றவாளி தர்மபுத்திரன் பாலசுப்ரமணியம் அன்றைய தினம் ஏன் மறுநாள் அந்த வங்கி மேலாளரும் துணை மேலாளரும் வந்திருக்கிறார்களே, அந்த நகை எங்கே போயிற்று அவர்கள் அன்று விசாரித்திருக்க வேண்டும். அன்றைய தினமே விசாரித்து அந்த இருவர் மீதும் வழக்கு அவர்களே ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து இவர்கள் வங்கி வங்கியை நம்பித்தான் பண நகையை வைத்திருந்தார்கள், அந்த வங்கியில் நகை திருடப்பட்டிருக்கிறது, அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யுங்கள் அன்றைய தினமே சொல்லியிருந்தால் இந்த நகை நாம் மீட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் இது கூட்டு சதியாக டிஆர் ஜேஆர் அனைத்து இன்னைக்கு சொல்றேங்க, தமிழ்நாட்டுல இந்த கூட்டுறவு சொசைட்டி எல்லா கூட்டுறவு மாவட்டம் தோறும் கிராமம் தோறும் விசாரிச்சு பாருங்க, எல்லா கூட்டுறவும் களவா களவாணித்தனம் தான் நடக்குது. இன்னைக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆச்சு, எந்த கூட்டுறவுலையாவது பழைய வரவு செலவு கணக்கு பூரா முடிச்சுட்டு தலைவர் செயலாளர் தேர்ந்தெடுக்கிறாங்களா? தேர்ந்தெடுக்கல. ஏன் தேர்ந்தெடுக்கலைன்னா தேர்ந்தெடுத்தா மறுபடியும் அந்த பழைய கணக்கில் ஒப்படைக்கணும். இவர்களை போன்ற வெளிவராத எத்தனை அப்பாவி மக்கள் ஏழை விவசாயிகளின் பணம் நகை கொள்ளையிடப்பட்டிருக்கும் என்று தெரிய தெரியாது. ஆகையால தோழர்களே, இது சாதாரண ஒரு போராட்டம் அல்ல. இது பெருமளவில் தமிழ்நாடு முழுவதும் இந்த கள்ளிக்குடிதான் எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கி தமிழ்நாடு முழுவதும் இந்த திருட்டு கூட்டுறவு சங்கத்தை ஒழித்தாக வேண்டும். அதே மாதிரி பாருங்க, இந்த கூட்டுறவு சங்கத்துல மட்டும் ஒரு பெரிய பிரச்சனை, தகவல் வரும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த மாதிரி இந்த கூட்டுறவுல என்னென்ன நடந்திருக்கு, எவ்வளவு நகை வச்சாங்க, இந்த சாந்தியமா எவ்வளவு வச்சாங்க, அந்த அமலாக்கா எவ்வளவு வச்சாங்கன்னா தகவல் சட்டத்தில் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே டிஆர் ஆபீஸ்ல தகவல் உரிமை சட்டத்தின் பதில் கொடுக்கப்படும் போடுவாங்க. ஆனா இவங்க கிடைக்க எங்களுக்கு வராது, எங்களை அதை கட்டுப்படுத்தாம்பாங்க. ரிசர்வ் பேங்கும் சொல்லுவாங்க எங்களை கட்டுப்படுத்தாம்பாங்க. ஆனா ரிசர்வ் பேங்க்ல இருந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் வாங்கி தான் பதினாலு புள்ளி ஏழு சதவீதம் வெளியில அவுட்புட் கொடுத்து அந்த இடைவெளியில உள்ள வருமானத்தை வச்சு தான் இவங்க சம்பளம் போடுறாங்க. இது யாரோட சம்பளம்? மக்களோட வரிப்பணம். மக்களோட வரிப்பணத்தை கையாட சொல்லும் இந்த திருட்டு நாய்களை கைது செய்வதை விடுதலை சிறுத்தைகளை என்று ஓயாது என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.